அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பிரம்ம முகூர்த்தம் பற்றிய சில விளக்கம். பிரம்ம முகூர்த்தம் என்பது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சூரிய சூரிய உதயத்திற்கு முன்னாடி சூரிய உதயத்திற்கு முன்னாடி நாற்பத்தெட்டு நிமிஷம் இப்படி வச்சுக்கிடுங்களேன், அஞ்சு டு ஆறு, இதுதான் பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தம் தான் கடைசி முகூர்த்தம், ஒரு நாளுடைய கடைசி முகூர்த்தம். இதற்கு வலிமை உண்டு. வலிமை உண்டுன்னா இதற்கு எந்தவித தோஷங்களும் கிடையாது, எந்தவித பரிகாரங்களும் பண்ண வேண்டாம், எல்லாமே நம்ம செஞ்சுக்கலாம். அப்போ இந்த பிரம்ம முகூர்த்தத்திற்கு அடுத்து வருகின்ற முகூர்த்தங்கள் மொத்தம் வந்து என்ன சொன்னா வந்து முப்பது முகூர்த்தங்கள், முப்பது முகூர்த்தங்கள். அப்போ இந்த முப்பது முகூர்த்தங்கள் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சிட்டு இருந்தோம்னா ஒவ்வொரு முகூர்த்தத்திற்கும் நாற்பத்தெட்டு நிமிஷம்தான். அப்போ அந்த நாற்பத்தெட்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது காலையில் ஆறு மணிலேருந்து ஆறு நாற்பத்தெட்டு வரை வந்து ருத்ர முகூர்த்தம் அப்படின்னு பேர். ருத்ர முகூர்த்தம் ஆறு நாற்பத்தெட்டு டு ஏழு முப்பத்தாறு ஏஎம் வரை ஆகி முகூர்த்தம் அப்படின்னு பேர். மூணாவது மூத் முகூர்த்தம் மித்ர முகூர்த்தம், ஏழு முப்பத்தாறு டு எட்டு இருபத்தி நாலு ஏஎம் வரைக்கும் வந்து மித்ர முகூர்த்தம். நாலாவது முகூர்த்தம் என்ன சொல்கிறான்னா பித்ரு முகூர்த்தம், எட்டு இருபத்தி நாலு ஏஎம் டு ஒம்பது பன்னிரெண்டு ஏஎம். அஞ்சு வசு முகூர்த்தம் அப்படிங்கிறது ஒம்பது பன்னிரெண்டு ஏஎம் டு பத்து ஏஎம். வராக முகூர்த்தம் என்பது பத்து ஏஎம் டு பத்து நாற்பத்தி எட்டு. விச்வேத விச்வே தேவா முகூர்த்தம் பத்து நாற்பத்தெட்டு டு பதினொன்று முப்பத்தி ஆறு. அதற்கடுத்து விதி முகூர்த்தம் பதினொன்று முப்பத்தாறு ஏஎம் டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு பிஎம். சுதாமுகி முகூர்த்தம் பன்னெண்டு இருபத்தி நாலு டு ஒன்று பன்னெண்டு பிஎம். புருஷத புருஷத முகூர்த்தம் ஒன்று பன்னெண்டு டு ரெண்டு மணி வரை. வாகினி முகூர்த்தம் ரெண்டு டு ரெண்டு நாற்பத்தி எட்டு. நக்தனகர தனகார நக்தனகார முகூர்த்தம் ரெண்டு நாற்பத்தி எட்டு டு மூணு முப்பத்தாறு பிஎம். வருண முகூர்த்தம் என்பது மூணு முப்பத்தாறு டு நாலு இருபத்தி நாலு பிஎம். அரியமன் முகூர்த்தம் என்பது நாலு இருபத்தி நாலு பிஎம் டு அஞ்சு பன்னிரெண்டு பிஎம். பக முகூர்த்தம் என்பது அஞ்சு பன்னிரெண்டு டு ஆறு மணி வரை.
கிரீச முகூர்த்தம் ஆறு பிஎம் டு ஆறு நாற்பத்தெட்டு. அஜபாத முகூர்த்தம் என்பது ஆறு நாற்பத்தெட்டு டு ஏழு முப்பத்தி ஆறு. அகிர் அகிர் புதன்ய முகூர்த்தம் ஏழு முப்பத்தாறு டு எட்டு இருபத்தி நாலு. புஷ்ய முகூர்த்தம் என்பது எட்டு இருபத்தி நாலு பிஎம் டு ஒம்பது பன்னிரெண்டு. அதற்கடுத்து அஸ்வினி முகூர்த்தம் ஒம்பது பன்னிரெண்டு டு பத்து பிஎம். யம முகூர்த்தம் என்பது பத்து டு பத்து நாற்பத்தெட்டு பிஎம். அக்னி முகூர்த்தம் என்பது பத்து நாற்பத்தெட்டு பிஎம் டு பதினொன்று முப்பத்தாறு பிஎம். அதற்கடுத்து விதாத்ரு முகூர்த்தம் என்பது பதினொன்று முப்பத்தாறு பிஎம் டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு ஏஎம். கண்ட முகூர்த்தம் என்பது இரவு பன்னிரெண்டு இருபத்தி நாலு ஏஎம் டு ஒன்று பன்னெண்டு ஏஎம். நான் பாட்டு படிச்சுட்ருக்கோம், ஓடுதோ ஓஎம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து அதிதி முகூர்த்தம். அதிதி முகூர்த்தம் என்பது ஒன்று பன்னிரெண்டு டு ரெண்டு ஏஎம். அதுக்கடுத்து ஜீவ அமிர்த முகூர்த்தம். ஜீவ அமிர்த முகூர்த்தம் என்பது ரெண்டு டு ரெண்டு நாற்பத்தி எட்டு, ரெண்டு டு ரெண்டு. அதுக்கடுத்து என்ன சொன்னா விஷ்ணு முகூர்த்தம் என்பது ரெண்டு நாற்பத்தி எட்டு டு மூணு முப்பத்தி ஆறு. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா இத் இத்யு மாத் மாத்கத்யு முகூர்த்தம். இத்யு மாத்கத்யு மாத்கத்யுதி முகூர்த்தம் மூணு முப்பத்தாறு டு நாலு இருபத்தி நாலு ஏஎம். அப்போ அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரம்ம முகூர்த்தம் என்பது நாலு இருபத்தி நாலு டு அஞ்சு பன்னெண்டு ஏஎம். சமுத்திர முகூர்த்தம் என்பது அஞ்சு பன்னிரெண்டு டு ஆறு ஏஎம். மேலே சொல்லியவற்றில் இருபத்தொன்பதாவதாக சொல்லப்பட்டிருப்பது தான் பிரம்ம முகூர்த்தமாகும். இவற்றுள் இருபத்தாறாவது முகூர்த்தமான ஜீவ அமிர்த முகூர்த்தம் மற்றும் இருபத்தொம்போதாவது முகூர்த்தமான பிரம்ம முகூர்த்தம் ஆகியவை இறை வழிபாடு மற்றும் திருமண வைபவங்களுக்கு மிகவும் சிறப்பான முகூர்த்தங்களாகும். இவை அனைத்தும் சூரிய உதயத்திலிருந்து கணக்கு பண்ணிக்கிறேன். அன்னைக்கு சூரிய உதயம் எவ்வளோ நேரத்துக்கு உதயமாகுது என்பதை வச்சு அந்த நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நிமிஷம் வந்து கணக்கு பண்ணிங்க. இதை வந்து என்ன சொன்னேன்னா கொஞ்சம் படித்து பாருங்க. ஒவ்வொரு ஒரு நாளைக்கு வந்து முப்பது முகூர்த்தம் இருக்குது. இதில் எந்தெந்த முகூர்த்தம் அப்படிங்கிறது இது ஒரு ஒரு தேவைக்கு பயன்படும். அதை நீங்கள் அந்த வேடிங்கை படித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். அப்போ அந்த வேடிங்கை படித்து பார்க்கும்போது தான் அதில் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து ஏதோ நமக்கு வந்து இதை நம்ம திரும்ப திரும்ப வந்து என்ன சொல்கிறான்னா வந்து படிக்கும்போது படிக்கும்போது வந்து இது நான் வந்து சே இதை வந்து ஒரு பதிவாக சேர்த்து வச்சுருந்தேன். அந்த சேர்த்து வச்சுருந்துட்டு என்ன சொல்கிறேன்னா, எப்பயுமே பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து வழிபாடு பண்ணுற பொருள பழக்கம் இருக்கிறதுனால நல்லாவே இருக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து எந்த முகூர்த்தத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வழிபாடு பண்ணினோம் என்று சொன்னால் பெரிய வெற்றியை பெறலாம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஜீவ அமிர்த முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு மணிலேருந்து ரெண்டு நாற்பத்தெட்டு வரைக்கும் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு முகூர்த்தம் மிக மிக சிறப்பானது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலான்னா வந்து விஷ்ணு முகூர்த்தம். இந்த விஷ்ணு முகூர்த்தம் என்பது ரெண்டு நாற்பத்தெட்டு டு மூணு முப்பத்தாறு வரை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரம்ம முகூர்த்தம் நாலு இருபத்தி நாலு டு அஞ்சு பன்னெண்டு ப்ளஸ் சமுத்திர முகூர்த்தம் அஞ்சு பன்னெண்டு டு ஆறு வரைக்கும் இருக்கிற முகூர்த்தங்களை நீங்கள் பிடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்குடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான வழிகள். அப்போ என்ன செய்யணும்? உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த தெய்வமாக இருந்தாலும் எடுத்து வைங்க, விளக்கு போடுங்க. போட்டுட்டு வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த முகூர்த்த காலத்தில் எந்திரிச்சு ஒரு நாற்பத்தெட்டு நிமிஷம் சிரமம் தான் இரவில் எந்திக்கிறது. இதை வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் வழிபாடு, உங்களுடைய தேவைகளுக்கு என்ன காரியம் நடக்க வேண்டுமோ அந்த காரியம் நடப்பதற்குண்டான ஒரு ஒரு செயல்பாட்டை நீங்கள் வந்து நடத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த முகூர்த்தத்தை திரும்ப திரும்ப படிங்க. படிச்சீங்கன்னா வந்து என்ன சொன்னால் தெரிஞ்சிடும். இல்லைன்னா நெட்டில் போட்டு பாருங்கள், வரதான்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.